என் தங்கப்பிள்ளையே, மங்கள செவ்வாய் கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற இந்த பௌர்ணமியினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளை உன்னை சந்திக்க உன் வராகியானவள் நான் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். எப்பொழுது இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை என் பிள்ளை நீ கேட்க தொடங்குகின்றாயோ அப்பொழுது உனக்கான நல்ல நேரம் சர்வ நிச்சயமாக ஆரம்பித்துவிடும். வெற்றி செய்தியினை உன் மனமகிழ கொண்டு வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை நீ உள்ளே தொட்டு அழைத்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அம்மா என்றென்றும் உன்னை தேடி வருகின்றேன். நீ கேட்கும் வரை உன் தாயானவள் உனக்காக காத்து கொண்டிருக்கவும் எப்பொழுதும் தயாராக நிற்கின்றேன். என் பிள்ளைக்கு நல்ல வாக்குகள் அதிகாலையிலேயே செவிகளில் வந்து விழ வேண்டும். உன் மனதை கெடுக்க நினைக்கின்ற தீய சக்திகள் முன்னிலையில் உனக்கான நல்ல விஷயங்களை உன் செவி கொண்டு சேர்ப்பதற்குத்தான் அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இது உனக்கு நினைவில் இருக்கும் என்றால் நிச்சயமாக இந்த தாயின் அன்பை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, பௌர்ணமி நாளில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன். இது இந்த வராகி உனக்கு ஏற்கனவே கொடுத்த சத்தியம் அல்லவா? இந்த சத்தியத்தை நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என்னென்ன விஷயங்களிலெல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் தோல்வியுற்றதாக நினைத்தாயோ அதுவெல்லாம் உனக்கான தோல்வி அல்ல. அதுதான் நீ பெறப்போகின்ற வெற்றிக்கான முதல் படி என்பதனை புரிந்து கொண்டு எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும் என்பது விதியானதோ அது அந்த நேரத்தில் கிடைக்கும் என்று நான் சொன்ன வாக்கின்படி உனக்கான வெற்றியினை உன் கைகளில் சேர்ப்பதற்கான சரியான நேரத்தில் என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இன்றைய நாளில் என் குழந்தையின் மனதிற்குள் இருக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். நம் வாழ்க்கை நாம் நினைத்தது போல மாறும். அந்த மாற்றத்தை நீ கண் முன்னால் நிச்சயமாக காண்பாய். இவையெல்லாம் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும். உன்னுடைய எண்ணங்கள் உனக்கான சந்தோஷங்களை உன் கண் முன்னால் நிறுத்தி காட்டும். எந்த நேரத்தில் வாழ்க்கை என்ன நடக்கும் என்று யோசிக்காமல் என்ன நடந்தாலும் எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற துணிவை உனக்குள் கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு நாளில் என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை மனதில் நம்பிக்கையோடு நீ செய்துவிட வேண்டும். எங்கே எந்த சறுக்கல் வரும் என்று யோசிக்காதே. சறுக்கல் வரத்தான் செய்யும், தடங்கல்கள் வரத்தான் செய்யும், தேவையில்லாத வார்த்தைகள் வந்து விழத்தான் செய்யும். இதையெல்லாம் கடந்து நீ வாழ்வதற்குரிய அத்தனை சூழ்நிலைகளையும் முதலில் உருவாக்கிக் கொள்.
என் பிள்ளையே, இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகளையும் அம்மா சொல்லிவிடுகின்றேன். சந்தோஷம் கிடைத்த பொழுது மனமகிழ்ச்சி அடைந்தாய் அல்லவா? அந்த நேரத்தில் என் பிள்ளையின் சிந்தனையில் ஒரே ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்க வேண்டும். சந்தோஷம் வந்தால் மட்டும் அதை ஏற்றுக்கொள்ள தெரிகின்ற நமக்கு துன்பம் வரும் பொழுது ஏன் அதை ஏற்றுக்கொள்ள தெரியவில்லை? வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் கலந்ததுதானே. சந்தோஷம் வந்தவுடன் அதை யாரிடத்திலும் சொல்லாமல் தனியாக அனுபவிக்க தெரிந்த நமக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் கண்ணீரும் கம்பளையுமாக நின்று அதை மற்றவர்களிடத்தில் காண்பித்து கொடுத்து நம்மை அவர்கள் ஏளனமாக நினைக்கின்ற அளவிற்கு நடந்து கொள்வது தவறுதானே. இந்த எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் அது உனக்கு மட்டும்தான் சொந்தம். உன்னிடத்தில் கேட்கின்றவர்கள் யாரும் அதை உன்னோடு பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. அதனால் இன்பமோ துன்பமோ இரண்டையும் ஒன்றாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை சரியானபடி நீ சரிசமமாக வாழ பழகிவிட்டாயானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு கவலை என்ற ஒன்று எப்பொழுதுமே வாழ்க்கையில் இருக்காது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தெளிவான எண்ணங்கள் தான் அதை உன்னிடத்தில் பெற்று கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. காரணங்கள் இல்லாமல் மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நினைத்து வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நாம் செய்கின்ற வேளையில் நாம் பின்வாங்கிவிடக்கூடாது. நம்மை பார்த்து பேசுகின்றவர்கள்தான் வெட்கி தலை குனிய வேண்டும் என்பதனை முதலில் நீ சிந்தித்துவிடு. உன்னை பார்த்து என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம் என்று நினைக்கின்றவர்கள் ஒரு நாள் நீ உயர்ந்து நிற்கின்ற நிலை கண்டு, நீ இந்த வாழ்க்கையில் முன்னேறுகிற உன்னுடைய நிலை கண்டு ஒரு நாள் வாயடைத்து போவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்படி எல்லாமோ வாழ வேண்டிய வாழ்க்கை இப்படியாகிவிட்டதே என்று நீ நினைப்பதற்கு பதிலாக இப்படியாவது வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்று நினைத்து சந்தோஷப்படு என் பிள்ளையே. ஏனென்றால் உன்னை விட மோசமான சூழ்நிலையில் இங்கு பல பாவங்களை செய்து கர்ம வினைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்ற குழந்தைகள் ஏராளம். இவர்கள் வாழ்வது ஏன் என்று தெரியாமல் வாழ்வார்கள். ஏனென்றால் செய்த பாவங்கள் அத்தனை கர்ம வினைகள் அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே சொல்கின்ற விஷயங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருக்கும் என்றால், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் இருக்கும் என்றால் என் பிள்ளையே, அதை முதலில் பல புண்ணிய காரியங்களை செய்தாலே தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும்.
இன்று பௌர்ணமி நாள். இன்றைய நாளில் யாரேனும் ஒருவருக்கு நீ உணவு வாங்கி கொடுத்தாயானால் உன்னுடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும், பாவங்கள் குறையும். இந்த ஜென்மத்தில் இந்த நேரத்தில் நீ செய்கின்ற ஒவ்வொரு பாவங்களும் உன்னை பாதிக்காது, உன்னுடைய வருங்கால சந்ததிகளை பாதிக்கும். நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நினைத்து பார். உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவத்தினால்தான் அதை நீ அனுபவிக்கிறாய் என்று சொன்னால் உன் மனது எத்தனை வேதனைப்படும். நான் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யவில்லையே, இவர்கள் பாவத்தை செய்துவிட்டு அதை நம் தலையில் போட்டு விட்டார்களே என்று சொல்லித்தானே என் பிள்ளைக்கு வேதனை அதிகரிக்கும். அதுபோலத்தான் இப்பொழுதும் நீ எந்த ஒரு செயலையும் செய்து உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கு பாவத்தை சேர்த்து வைத்து விடாதே. அவர்கள் காலம் முழுவதும் இந்த கர்ம வினைகளை அனுபவிப்பதிலேயே கடந்து விடுவார்கள் என்பதனை புரிந்து கொள். நீ புண்ணியத்தை சேர்த்து வைத்தாயானால் உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களிலிருந்து நீயும் வெளிவந்து விடுவாய். உன்னுடைய வருங்கால சந்ததிகளும் அதில் சிக்கிக் கொள்ளாமல் வெளியே வந்து விடுவார்கள். ஒரு நல்ல வாழ்க்கையை இங்கே வாழ்ந்துவிட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்கும். ஆனால் அதற்குள் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், இடைஞ்சல்கள் இவை எல்லாமும் எதற்காக வாழ்கிறோம் என்று நினைக்க வைக்கின்றது என்றால், என் பிள்ளையை அந்த நேரத்தில் உன் மனதை நீ தவற விட்டிருக்க கூடாது. என்ன நடந்தாலும் இதுவும் ஒரு அங்கம்தான், வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்பதனை புரிந்து கொண்டு நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். இத்தனை நாளும் உன் எண்ணங்கள் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனிமேல் உன்னுடைய எண்ணங்களில் எந்த ஒரு மாற்றங்களும் வரக்கூடாது. இனிமேல் உன்னுடைய செயல்பாடுகள் அத்தனையுமே உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதாக இருக்க வேண்டும். உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுப்பதாக இருக்க வேண்டும். எந்த மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றங்களிலிருந்து நீ சர்வ நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த விஷயங்கள் அத்தனையுமே உன் வாழ்க்கையின் நல்லதற்குத்தான். இவை எல்லாமும் இனியாவது உன்னை வாழ வைக்கும் என்று நீ நம்பு. இத்தனை காலமும் நீ கோட்டை விட்ட விஷயங்களை எல்லாம் இனிமேல் ஒன்று திரட்டி பெற்றுக்கொள்ள துணிந்து விடு. எல்லாமும் உன் வசமாக போகின்ற நேரத்தில் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்துவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று ஒரு நாளும் பதறிக்கொண்டிருக்காதே. சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். யாருக்கேனும் ஒரு உணவினை நீ கொடுத்து விட்டாயானால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான புண்ணியத்தை அதிகரிக்கும் பொழுது நீயும் சந்தோஷப்படுவாய், உன் எதிர்கால சந்ததிகளும் சந்தோஷமடைவார்கள். என் பிள்ளையே, மனதிற்குள் தெளிவான எண்ணங்கள் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த பயமும் வேண்டாம்.
எல்லாமும் சரியாகிவிடும். இந்த நிலை மாறும். உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக வரும். அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்து இந்த விடியலையும் என் பிள்ளை நீ நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.